அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இதனை ஒருமுறை ஓதினாலே பெரும் மகிழ்ச்சியினை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பீர்கள். உங்களுடைய தேவைகள் மற்றும் விருப்பங்களை, மேலும் பிரச்சினைகள் அனைத்தும் தீர வேண்டும். இது போன்ற பிரச்சினைகளை நியத்து வைத்து இந்த அமலினை நீங்கள் செய்து பாருங்கள். அதாவது இந்த அமலினை ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் கிடைக்கும். எந்த நோக்கத்துக்காக நியத்து வைத்து நீங்கள் இந்த அமலினை செய்கின்றீர்களோ அந்த நோக்கமானது நிறைவேறும். இதனை இத்தனை முறை தான் ஓத வேண்டும் என்று எண்ணிக்கை கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ள முடியும். குறைந்தது நூறு முறையேனும் ஓதிக்கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் எதை ஓத வேண்டும் என்றால், முதலாவது நாளில் இஸ்திக்ஃபார் நூறு முறை செய்ய வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய எந்த இஸ்திக்ஃபாரினையும் நீங்கள் ஓதிக்கொள்ள முடியும். ரப்பிஹ் ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி, இவ்வாறு ஒன்றை ஏதாவது ஒன்றை நூறு முறை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஓதுகின்ற போது அதனுடைய அர்த்தத்தையும் புரிந்து கொண்டு ஓத வேண்டும். பாவங்களினாலும் நாம் கேட்கப்படக்கூடியவை தடைப்பட்டு இருக்கலாம். அல்லாஹ்வின் மன்னிப்பு கிடைத்துவிட்டால் எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக காணப்படும். தொடர்ந்து நாம் கட்டாயமாக இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியவற்றுக்காக நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. மூன்றாவது நாள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துஆவினை ஓத வேண்டும். லாஹிலாஹ இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். லாஹிலாஹ இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாகும். மேலும் அவன் பரிசுத்தமானவன்.
மேலும் நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்பதாகும். இவ்வாறு தொடர்ந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து ஓதி வந்ததன் மூலம் மீனின் வயிற்றிலிருந்து வெளிப்பட்டார்கள். இதனை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். நாலாவது நாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த ஒரு துஆவினை ஓதிக்கொள்ள வேண்டும். ஹஸ்புனல்லாஹு வனிஹ்மல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வனிஹ்மல் வக்கீல். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் வீசிய பிறகு அந்த நெருப்பு குளிர்ச்சியானதாக்கப்பட்டது. அல்லாஹ் மட்டுமே போதுமானவன் என்று நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஐந்தாவது நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். வாழ்க்கையினையே மாற்றக்கூடிய ஒரு துஆ. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹ்வே அனைத்து தேவைகளினுமே நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கின்றாய். நீ கொடுப்பவற்றில் நல்லவற்றின் மீது நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன். நீ இறக்கியருள்ந்த எல்லாவற்றின் மீதும் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அவர்களிடம் எதுவுமே இல்லாத நிலையில் அல்லாஹ்விடம் அவர்கள் இதனை கேட்டார்கள். வாழ்க்கையினையே மாற்றக்கூடிய ஒரு சிறந்த துஆவாக இது காணப்படுகின்றது. அடுத்து ஆறாவது நாள் யா வஹாப், யா ரஸ்ஸாக், யா ஃபத்தாஹ். யா வஹாப் என்பதன் பொருள் வாரி வழங்குபவனே என்று பொருள்படும். யா ரஸ்ஸாக் என்பதன் பொருள் ரிஸ்க் அளிக்கக்கூடியவனே என்று அர்த்தப்படும். யா ஃபத்தாஹ் என்பதன் அர்த்தம் வெற்றி அளிக்கக்கூடியவனே என்று அர்த்தப்படும். அல்லாஹ்வினுடைய இந்த அற்புதமான திருநாமங்களை நூறு முறை ஒவ்வொன்றையும் ஓதிக்கொள்ள வேண்டும். இறுதியாக ஏழாவது நாள் யா வதூத், யா லத்தீஃப். யா வதூத் என்பதன் பொருள் உள்ளன்பு மிக்கவனே என்று பொருள்படும். யா லத்தீஃப் என்பதன் பொருள் நுண்ணறிவாளன் என்று அர்த்தப்படும். யா அல்லாஹ், உனக்கு தெரியாதது இந்த உலகினில் எதுவும் இல்லை. எல்லாவற்றையினுமே நீ நன்கறிந்தவனாக இருக்கின்றாய். இந்த திருநாமங்களினையும் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிய்யத்து வைத்து இதனை செய்து பாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இவை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையினை மாற்றித் தரக்கூடிய ஒரு அற்புதமான துவாவாக இருக்கின்றது.
இவற்றை ஓதி நீங்களும் பயனை பெற்றுக்கொள்ள முயற்சியுங்கள். மேலும் தினமும் தொடர்ந்து இவை அனைத்தையும் ஓதி வரக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் நாம் அனைவரையும் மாற்றி அருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.